Hello friends, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு சாதம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம கடாய் அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், ரொம்ப சின்ன பீஸாக. இதை இந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லா கிண்டும் போது கோல்டு கலரில் வரும். அதாவது முக்கால்வாசி அது வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தது வந்து ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இந்த இந்து உப்பு, இந்த இந்து உப்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் உருளைக்கிழங்கு சாதத்துக்கு. நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாதத்தை போடலாம். இந்த சாதத்தை போட்டு ஒரு நாலு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டா போதும். இப்போ வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஆம்லேட்டுக்கு பெரிய வெங்காயம், அதாவது பிக் ஆனியன், க்ரீன் சில்லி, கருவேப்பிலை, ஹிந்து சால்ட். இப்போது எக்கை வச்சு கலக்கி நம்ம தேங்காய் எண்ணெயில் ஆம்லேட் விட்டுடலாம். இதை வந்து ரொம்ப வேகக்கூடாது, ரொம்ப ஸ்மூத்தாக, அதாவது சாஃப்டாக இருக்கணும். இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த எக்கை, இந்த முட்டையை பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த பதத்தில் இருந்தால் தான் இந்த உருளைக்கிழங்கு சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே பிடிக்கும். பிடித்திருக்கும் நம்புறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.